சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள் ஓம் சாய்ராம் ஏ அன்பு குழந்தையே அவசர அவசரமாக உன் சாயப்பா ஒருவர் இல்லத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றேன் நான் யாருடைய இல்லத்திற்கு செல்கிறேன் எதற்காக செல்கிறேன் எதனால் எனக்கு என்ன நடக்கப் போகிறது நான் யாருடைய இல்லத்திற்கு செல்கிறேனோ அவர்களுக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ நிச்சயமாக இன்று உன் சாயப்பாவிடம் இருந்து நீ தெரிந்து கொள்ள வேண்டும் ஹே அன்பு குழந்தையே பல கஷ்டங்கள் பல சோதனைகள் உனக்கு வந்திருந்தாலும் வராகியை கண்டதும் மனதார உனக்கு இறங்குவதும் உண்மை என்றால் நிச்சயமாக என் குழந்தை இந்த வராகி இந்த சாயப்பாவை நீ உன்னுடைய தகப்பனாக ஏற்றுக்கொண்டாய் என்று அர்த்தம் அதுபோல உன் சாயப்பா நானும் உன்னை என்னுடைய அருமை குழந்தையாக ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்று அர்த்தம் மனதில் இருக்கின்ற தீய எண்ணங்களை எல்லாம் அகற்றி எல்லோரும் நலமாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற எண்ணத்தை உனக்குள் உருவாக்கி எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வாழப்படகு இன்று அவசரமாக ஒருவர் இல்லத்திற்கு செல்ல வேண்டி வந்ததற்கு காரணம் உன்னுடைய சந்தோஷம் எனக்கு வேண்டும் என்பதற்காகத்தான் அப்படியானால் உன்னுடைய சந்தோஷத்திற்கு பங்கம் விளைவிக்கும் விதமாக ஒரு காரியம் அங்கே நடந்து கொண்டிருக்கின்றது அதனை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் இது இந்த சாயப்பா என்னால் மட்டுமே முடிகின்ற ஒரு விஷயம் என்பதனால்தான் அப்பா உடனடியாக புறப்பட்டு விட்டேன் எல்லா தெய்வங்களும் இந்த பொறுப்பை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டார்கள் அனைவரும் காவலாக நிற்கின்ற இந்த சாய் இன்று உனக்கு காவலாக நின்று உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த துன்ப துன்பத்திலிருந்து உன்னை மீட்டெடுக்க நான் வந்திருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும் எல்லாமே இந்த வாழ்க்கையை நாம் நினைத்தது போல சற்றென்று நமக்கானதாக மாறிவிடவில்லை என்பது உண்மை அதை நான் ஒருபொழுதும் மறுக்கவில்லை நான் இல்லை என்றும் சொல்லிவிடவில்லை ஆனால் என்ன நடந்தாலும் சரி ஏது வந்தாலும் சரி நான் உன்னை சுற்றி உனக்காக தர நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றியையும் நீ எப்பொழுதுமே சரியாக பெற்றுக்கொள்கிறாயா என்பதுதான் இங்கு கேள்விக்குறியாக இருக்கின்றது உனக்கு நினைத்ததையெல்லாம் நடத்தி முடித்துக் கொடுக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தை நீ எதை நினைத்தும் தேவையில்லாமல் உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடாது ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் நமக்கானதை நம் கைகளில் ஒப்படைக்கும் என்பது உன்னுடைய தெளிவான எண்ணமாக இருக்க வேண்டும் என்று நான் உனக்கு செய்யக்கூடிய இந்த உதவியை நீ நினைத்து பார்த்தால் நிச்சயமாக இந்த சாயப்பா எனக்கு நன்றி சொல்வாய் அப்பா நான் உன்னை நம்பியதற்கு எனக்கு பலன் கிடைத்துவிட்டது என்று சொல்லி என் குழந்தை பெருமகிழ்ச்சி அடைவாய் அவ்வளவு எளிதில் உனக்கு எதுவும் நடக்கவில்லை அவ்வளவு இலை எளிதில் எந்த விஷயங்களும் உன் வாழ்க்கையை மாற்றி கொடுக்கவில்லை ஆனால் உனக்கென நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கென இந்த வாழ்க்கையில் உருவாகின்ற ஒவ்வொரு நன்மைகளும் என்றும் என்றென்றும் உன்னை மகிழ்ச்சி படுத்துகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் எதிர்வரக்கூடிய மாற்றங்களையும் எதிர்வரக்கூடிய திருப்பங்களையும் என்றும் உன் கண்முன்னால் உன் சாயப்பா நான் கொண்டு வந்து நிறுத்துவேன் என் குழந்தையே அவசரமாக ஒருவர் இல்லத்திற்கு செல்ல வேண்டி வருகிறது என்றாலே குறிப்பாக அது உன்னுடைய துரோகியின் இல்லமாகத்தான் இருக்க வேண்டும் ஏனென்றால் துரோகத்தின் உச்சத்தை உனக்கு காண்பிக்க இவர்கள் முயற்சி செய்கிறார்கள் இந்த சாயப்பா நான் யார் என்கின்ற உச்சத்தை அவர்களுக்கு காண்பிக்க முடிவெடுத்து விட்டு நான் யார் என்றே எப்பொழுது அவர்களுக்கு நிச்சயமாக நிரூபித்து காட்ட வேண்டும் இல்லையென்றால் இந்த சாயப்பா இருப்பதையே இவர்கள் மறந்து விடுவார்கள் இந்த சாயப்பா இவர்களுக்கு என்ன கொடுக்கின்றார் என்பதனை இவர்கள் மறந்து விடுவார்கள் நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு தர நினைக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ கொஞ்சம் பொறுமையாக பொறுத்து கேட்பாயானால் உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நிச்சயமாக உனக்கு தெரிய வந்துவிடும் உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கை நல்ல பதிலை தந்துவிடும் மனமகிழ்ச்சியோடு நீ எண்ணி இந்த வாழ்க்கையில் அடைய நினைத்த உன்னுடைய முயற்சிகள் அத்தனையுமே என்றுமே உனக்கான அத்தனை சந்தோஷத்தையும் உன் கைகளில் பெற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ நம்பிவிடு இன்றே இந்த சாயப்பா அவர்களின் இல்லத்திற்கு அவசரமாக சென்றதற்கு மிக முக்கியமான காரணம் அவர்கள் உன்னை அழிக்க நினைத்ததும் அதை உடனடியாக செய்ய எண்ணியதும் தான் மனதில் ஒரு துளி அளவு கூட நல்ல எண்ணங்கள் இல்லை மனதில் ஒரு ஓரத்தில் கூட நல்ல சிந்தனைகள் இல்லை எப்படி அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும்தான் இவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது எப்படி அடுத்தவர்கள் வாழ்க்கையில் துன்பங்களை கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும்தான் அவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொண்டு என் குழந்தை நீ அடைய நினைத்த வெற்றியை உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் எப்பொழுதாவது இதையெல்லாம் நீ அடைந்துவிட உன்னுடைய முயற்சிகளை நீ சரியாக செய்து கொண்டிரு நான் இறந்து உனக்கு கொடுப்பதை நான் இருந்து உனக்கு கொடுப்பதை சர்வ நிச்சயமாக கொடுப்பேன் நான் எதை எடுக்க வேண்டுமோ அதையும் உன்னுடைய அனுமதி இல்லாமல் எடுத்துவிட வேண்டும் என்பதனை மறந்துவிடாதே இந்த துரோகம் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உனக்கு செய்த விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் உன்னை எந்த அளவிற்கு வேதனைப்படுத்தியது என்பதனை இந்த சாயப்பா என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது நானிருந்து உனக்கு என்ன கொடுத்தாலும் சரி நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உன்னுடைய எந்த விஷயங்களை உன்னிடத்திலிருந்து எடுத்தாலும் சரி கடைசியில் அதிலிருந்து உனக்கு ஒரு மிகப்பெரிய நன்மை பிறக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அதிலிருந்து இந்த வாழ்க்கை நிச்சயமாக உன் கைகளுக்குள் திரும்ப வரும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் எதிர்பாராத விஷயங்களும் எதிர்பாராத நேரங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கும் அப்பொழுதெல்லாம் சற்றென்று உன் சாகியப்பா மனதை தளரவிட்டு விடாதே துரோகத்தின் இல்லத்திற்கு சென்றிருப்பதோடு மட்டுமல்லாமல் அங்கு ஒரு சிலருக்கு சரியான பாடத்தை புகட்ட வேண்டியதும் கட்டாயமாக்கப்பட்டுவிட்டது ஏனென்றால் நான் சென்றிருந்த பொழுது கூட இவர்களின் மனதில் உன்னை பற்றிய நல்ல விஷயங்கள் இல்லை இவர்களின் மனதில் உன்னை பற்றிய நல்ல சிந்தனைகள் இல்லை எப்படி உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் எப்படி உனக்கு கெடுதலை நினைக்க வேண்டும் என்பது மட்டும்தான் அவர்களினுடைய எண்ணமாக இருக்கிறதையே தவிர வேறு எந்த சிந்தனைகளும் இவர்களுக்குள் இல்லை இப்படியாக உன் வாழ்க்கையில் உனக்கு மேலும் மேலும் கெடுதலை செய்ய நினைத்த இவர்களுக்கு மத்தியில் என் குழந்தை தெளிவான விஷயங்களை எல்லாம் நீ சரியாகத்தான் பெற்றுக்கொண்டாயா என்று ஒரு முறை நீ பார் இப்பொழுது இந்த சாயப்பா இதை நடத்தி முடித்துவிட்ட பிறகு உன்னை சுற்றி நடந்த விஷயங்கள் எல்லாம் என்ன என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய் எந்த நிலை கண்டும் என் குழந்தை இனிமேல் வருத்தப்பட தேவையில்லை எந்த சூழ்நிலைகளை கண்டும் என் குழந்தை வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்கு என்பதில் நீ தெளிவாக இருக்கும்பொழுது எந்த வகையிலும் உனக்கு கஷ்டங்கள் வராது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் சாயப்பா ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு சொல்கின்ற பொழுதிலிருந்து இதிலிருந்து நீ என்னென்ன நன்மைகளை பெற முடியும் என்று நீ ஒரு நொடி யோசித்தாயானால் சாயாப்பா சொன்ன விஷயத்திற்கும் உன் வாழ்க்கை நடக்கின்ற விஷயத்திற்கும் இடையில் இருக்கின்ற ஒற்றுமை என்னவென்று நீ புரிந்து கொள்வாய் எல்லோரும் அடுத்தவர்களை வாழ விடுவதில்லை அதே நேரத்தில் எல்லோருமே அடுத்தவர்களை கெடுக்க நினைப்பதும் இல்லை இதில் விதிவிலக்காக சிலர் இருக்கத்தான் செய்கின்றார்கள் அதனால் யார் யார் எப்படிப்பட்டார்கள் என்பதனை புரிந்து கொண்டு அவர்களோடு பேச வேண்டும் இல்லாது பொல்லாதது எல்லாம் பேசி இப்படித்தான் துரோகம் வந்து உன் வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் மீண்டும் ஒருபோதும் உன் வாழ்க்கையில் இது போன்ற ஒரு தோகம் நுழைந்துவிடக் நுழைந்துவிடக்கூடாது என்பதில் நீ மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும் நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் பல சந்தோஷங்கள் உன்னை தொடர்ந்து வந்திருக்கின்றது பல சோதனைகள் உன்னை தொடர்ந்து வந்து உன் வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது ஆனால் இந்த துரோகம் உன்னை கைவிடாத பொழுது மீண்டும் மீண்டும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருந்த பொழுதும் இதிலிருந்து எப்படி மீண்டு வர வேண்டும் என்று என் குழந்தை யோசித்த நேரத்தில்தான் உன் சாயப்பா உனக்கு இந்த செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன் அவர்களின் ஆட்டம் அளவில்லாமல் சென்று கொண்டிருக்கின்றது இந்த சாயப்பாவினுடைய பொறுமையை இவர்கள் சோதித்து விட்டார்கள் இனி சாயப்பா இவர்களை விட்டுவிட மாட்டேன் இனி ஒருபோதும் இவர்களுக்கு மறு வாய்ப்பினை நான் கொடுக்க மாட்டேன் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த சூழ்நிலைகள் எவன் ஒருவன் தனது சாதகமாகியும் தெய்வத்திடமிருந்து தனக்கான நன்மைகளை பெற்றுக்கொள்ளவும் உறுதியாக இருக்கின்றானோ அவனால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையை அவனுக்கு உரியதாக மாற்ற முடியும் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே உன்னை விட்டு ஒரு உறவு பிரிந்து செல்கிறது என்றால் அதற்காக ஒரு பொழுதும் வருத்தப்பட்டு நிற்காதே அந்த உறவு உன்னை விட்டு பிரிந்த பிறகு நிச்சயமாக ஒரு நாள் அவர்கள் உன்னை இழந்ததற்காக வருத்தப்படுவார்கள் அந்த அளவிற்கு நீ வாழ்க்கையில் முன்னேறி கொண்டிருக்கிறாய் என்பதனை மறந்துவிடாதே யாரையும் இழந் பிடித்தாலும் அல்லது நீ பின்னால் செல்கிறாய் என்று தெரிந்தாலும் அதன் பிறகு நிச்சயமாக அவர்கள் உன்னை ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் எல்லா விஷயங்களுமே அதற்கு உரிய நேரங்களில் அதற்கு உரிய விஷயங்களை சார்ந்து நடக்கும் பொழுதுதான் எல்லாவற்றிற்குமான உண்மையான காரணம் என்னவென்று நிச்சயமாக தெரிய வரும் இனி என்ன நடந்தாலும் சரி இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் சரி எல்லாவற்றையும் கடந்து நீ பெற நினைக்கின்ற வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு கருத்தும் இல்லை எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும் ஓம் சாய்ராம் நன்றி வணக்கம்